Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வளர்க்கக்கூடிய பிள்ளைங்களுடைய வீடியோ தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்றத நான் லாஸ்ட்டு நான் இன்ஷால்லா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், என்கிட்ட வந்து மூணு பூனை இருக்குது. ஆக்சுவலி நாலு பூனை இதோட சேர்த்தா, ஷீரோவையும் சேர்த்தா நாலு பூனை. பட் ஷீரோ வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி எங்கேயோ போயிட்டார், இன்ன வரைக்கும் வரல. ஸோ லூனா அண்டு லூனாவோட ரெண்டு குட்டி பிள்ளைங்க. ஸோ மூணு மூணு கேட் வந்து இருக்குது என்கிட்ட. இது எல்லாமே பார்த்திங்கன்னா குட்டி பூனையோட டாய்ஸ். இதை வச்சு தான் அவங்க வந்து எப்போவுமே வந்து விளையாடுவாங்க. அந்த பாலு, காரு, இந்த பென்சில் வந்து ப்ரௌனிக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அந்த பென்சில் அப்படி என்ன தான் இருக்குன்னு தெரில, அந்த பென்சிலை பார்த்தாலே அவன் வந்து ஓடி வந்து விளையாடுவான். இங்கே பாருங்கள் எப்படி விளையாடுறான்ட்டு. அது அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும் பென்சில்னாலே. வேறு எந்த ஒரு டாய்ஸுமே அவனுக்கு தேவை கிடையாது. அண்ட் இதுங்களோட இருந்தாலே வந்து நம்மளுக்கு பொழுது போகிறதே வந்து தெரியாது. நம்ம எவ்வளோ தான் டென்ஷனாக இருந்தாலும், எவ்வளோ டிப்ரெஷனில் இருந்தாலும், எவ்வளோ வந்து நம்ம டயர்டாக இருந்தாலும், இந்த மாதிரி பூனைங்க விளையாடுறத பார்த்தாலோ இல்லை அவங்களோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாலோ நம்மளோட எல்லா அந்த இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டயர்ட்னஸ்ஸு, டென்ஷன் எல்லாமே வந்து பறந்து போயிடும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து மெயினாக நான் வந்து பூனையவே நான் வந்து வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேன். அண்ட் இந்த குட்டிங்களை பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சேட்டைக்கார பூனைங்க. அண்ட் இதுதான் நான் வந்து பூனைங்களுக்கு கொடுக்குற கேட் ஃபுட்டு, விஸ்காஸுடையது. இது வந்து ஃபிஷ் ஃப்ளேவரு. நான் எப்போவுமே வந்து ஒரே ஃப்ளேவர் வந்து கொடுக்க மாட்டேன். ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடக்க நான் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஒரு தடக்க நான் வந்து ஃபிஷ் ஃப்ளேவர் கொடுத்தேன்னா ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் சிக்கன் ஃப்ளேவர் கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து மாற்றி மாற்றி தான் கொடுப்பேன். நான் வந்து ஆக்சுவலி ஜூனியர் தான் நான் வந்து இப்போ வாங்கிட்டுருக்கிறேன். முன்னாடி வந்து லூனா மட்டும் இருந்தனால நான் அடால்ட்டோடது வாங்கிட்டு இருந்தேன். இப்போ குட்டி பூனையும் சாப்பிட்றதுனால ஜூனியர் வந்து அடால்ட்டுக்கும் கொடுக்கலாம், லூனாவுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அதனால் வந்து நான் ஜூனியர் வந்து வாங்கி லூனாவுக்கும் குட்டி பூனைங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா கேட் ஃபுட்டு மட்டும்தான் சாப்பிடுவாங்க, வேறு எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. பால் குடிப்பாங்க, பால், தண்ணி, கேட் ஃபுட்டு. பட் ஆனால் குட்டி பூனைங்க தான் வந்து எது கொடுத்தாலும் சாப்பிட்ருவாங்க. சோறு கொடுத்தா சோறு சாப்பிடுவாங்க, இட்லி சாப்பிடுவாங்க, ஜூஸு கொடுத்தீங்கன்னா கூட ஜூஸையும் குடிச்சிருவாங்க அவங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே கார் வச்சு எவ்வளோ அழகாக வந்து விளையாண்டுட்ருக்காங்க என் பையன் கூட. இதுங்க அப்படி தான் வேலை சாப்பிட்டுட்டு நல்லா விளையாடுவாங்க, விளையாண்டுட்டு நல்லா படுத்து தூங்கிடுவாங்க. அதுவும் எங்கள் கூட ஏசி ரூமில் தான் தூங்குவாங்க, இல்லைன்னா தூங்கவே தூங்காதுங்க. ரொம்ப சேட்டைக்கார பிள்ளைங்க. அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் பூனையை வந்து வளர்த்து பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒரு மாதிரி தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து குட்டி பூனையை வாங்கி நீங்கள் வந்து அழகாக வந்து வளர்க்கலாம்.
ஏன்னா பசங்க மூணு பேரும் ஸ்கூல் போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டில் தனியாக தானே இருப்பேன். ஸோ எனக்கு வந்து அது ரொம்பவே வந்து இதாக இருந்தது. இப்போ இதுங்க குட்டிங்க ரெண்டு பேர் இருக்கிறனால இதுங்க கூட விளையாண்டுட்டு இதுங்க கூட சேட்டையெல்லாம் பார்த்துக்கிட்டு அது ஒரு மாதிரி பசங்க வர வரைக்கும் ஒரு மாதிரி டைம் பாஸ் அது போய்கிட்டுருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நான் வந்து பூனை மட்டும்தான் வளர்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னொரு ஒரு ஜீவனையும் நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அது என்னென்னா இதுதான் ஜிம்மி. ஆக்சுவலி இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் டாகு. எங்கள் தெருவில் பார்த்தீங்கன்னா இது எங்கேருந்து வந்ததுன்னெலாம் தெரியாது. பட் ஆனால் இது வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எலும்பும் தோலுமாக வந்து இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக இருந்தது எனக்கு. ஸோ அதனால் நான் வந்து ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டை ஒரே ஒரு தடவை நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட எப்படி ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும். ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்த மாதிரி பிஸ்கெட் போட்டேன், வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. திருப்பி நான் எப்போல்லாம் வெளியில் வருவேனோ அப்போல்லாம் அது வந்துடும். நான் ஜிம்மின்னு கூப்பிட்டா போதும், அது எங்கே இருந்தாலுமே ஓடி வந்துடும். அது வரும்போதெல்லாம் இந்த மாதிரி நான் பிஸ்கெட்டோ இல்லை சோறோ சிக்கன் குழம்பு இல்லை மீன் குழம்புலாம் இருந்தால் சாதத்தில் நான் கலந்து கொடுத்துருவேன், சாப்பிட்ருவாங்க. இவன் நான் வந்து கடைக்கு போயிட்டு நான் வரும்போது ஏதாச்சும் பார்த்தேன்னா ஜிம்மி வா பிஸ்கெட் தரேன் அப்படின்னா வீடு வரைக்கும் என் கூடவே வந்துடும். அது எதுவுமே பண்ணாது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் தெருவில் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாகு இதெல்லாம் இருந்தது அப்படின்னா, அதுவும் இது இப்போ வந்து சம்மர் சீசன் இல்லையா, ஸோ நம்மளுக்கே வந்து அந்த வெயில் தாங்க முடியல, பாவம் இதுங்கெல்லாம் எங்கே தான் போகும். அதனால் உங்களாலே முடிஞ்ச அளவு ஃபுட்டு, தண்ணி இது மாதிரி நீங்கள் மாடியில் கூட வைக்கலாம். காக்கா குருவி இதெல்லாம் வந்து அந்த தண்ணி இதெல்லாம் வந்து குடிச்சிட்டு போகும் இல்லையா. ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து கொடுக்கலாம். ஏன்னா அதுங்கெல்லாம் பாவம். அது மாதிரி தான் இந்த ஸ்ட்ரீட் டாகை நான் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். அண்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் நீங்கள் இது மாதிரி ஏதாச்சும் ஃபுட்டு வச்சுருக்கிறீங்க இல்லை வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதையும் வந்து என்கிட்ட கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து அதோட குட்டி, இது எப்போ குட்டி போட்டுச்சுன்னு கூட எங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் இது பழகுற அளவுக்கு அந்த குட்டிங்க வந்து பழக மாட்டேங்குதுங்க. எங்களை பார்த்தாலும் தெரிச்சு ஓடிடும். பட் ஜிம்மி வந்து எங்கே இருந்தாலும் கூப்பிட்டா உடனே வேகமாக ஓடி வந்துடும். ஆனால் எதுவுமே பண்ணாது. ஏன்னா நாங்கள் வந்து சாப்பாடு வைக்கிறனால இது வரைக்கும் எதுவுமே பண்ணது கிடையாது, எதுவும் பண்ணவும் பண்ணாது. ரொம்பவே நல்ல பொண்ணு. அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் உங்கள் ஏரியாவில் இது மாதிரி டாகோ கேட்டோ இல்லை காக்கா குருவி அது மாதிரி இதுக்கெல்லாம் நீங்கள் ஃபுட்டு வைங்க, வைக்காமல் மட்டும் இருக்காதீங்க. Thank you.